குடிமனை பட்டா அனுபவ நிலங்களுக்கு பட்டா கேட்டு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயிகள், விவசாய மக்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் பங்கேற்றனர். அரசின் பல்வேறு வகையான புறம்போக்கு நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு வகை மாற்றம் செய்து பட்டா வழங்கிட வேண்டும் என்றும் இதற்கான சிறப்பு திட்டத்தை மாநில அரசு செயல்படுத்த வேண்டும் என்றும் வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்றும் தமிழ்நாட்டில் அனைவருக்கும் சொந்த வீடு திட்டத்தை அறிவித்து மாநில அரசு செயல்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். இதனை மாநில செயலாளர் துளசி நாராயணன் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர்கள், மாவட்ட குழு உறுப்பினர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நில பட்டா உடனே வழங்கு, வழங்கிடுக, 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 வழங்கிடுக. நாங்கள் குடியிருக்கும் வீட்டுக்கு மனை பட்டா வழங்கிடுக. கால தாமதம் இன்றி, கால தாமதம் இன்றி உடனடியாக பட்டா வழங்கு, உடனடியாக பட்டா வழங்கு. மேற்கால் புறம்போக்கு நிலத்தில், மேற்கால் புறம்போக்கு நிலத்தில், அனாதீனம் நிலத்திலே நீர்நிலை புறம்போக்கு ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக, அறுபது ஐம்பது காலமாக.
வீடு கட்டி வாழ்ந்திருக்கும் ஏழை எளிய மக்கள் எங்களுக்கு உடனே வழங்கு, உடனே வழங்கு, பட்டா வழங்கி உடனே வழங்கு, மனை பட்டா உடனே வழங்கு. கால தாமதம் செய்கிறது நீதிமன்றத்தை காரணம் காட்டுவது, நீதிமன்றத்தை காரணம் காட்டுவது நியாயம் இல்லை, நியாயம் இல்லை. லட்சக்கணக்கான மக்கள் நாங்கள் தமிழகம் முழுவதும் வாழுகின்றோம். ஏழை எளிய மக்கள் எங்களுக்கு.